Super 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 super. மாடு பிடிமாடியா சூரியகா ஆறுமடா. Super super super. மாடு வெட்டி விட்டது.
வைரத்துக்கு ஃபோன் பண்ணி கேளு.
கட்டக்கார மாட்டு பேர் கட்டக்கார. Tie tie tie. Super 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 super. ஆட்டா ஆட்டா ஆட்டா. நல்லாவும் பரவாயில்லை, நல்லாவும் பரவாயில்லை. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு நடத்துறவா, மாடு நடத்துறவா. கட்டா கட்டா கட்டா.
சிறப்பு பரிசு மாட்டின் உரிமையாளர் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆள் கட்டு. மாடு கட்டி ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. மதியம் வந்து பொம்பளை பிள்ளை போலீஸ் இருக்கு. ஆறுமடா ஆறுமடா அருமை அருமை. மாடு வெட்டி விடுறாய். ஐயே மாடு ஒரு ஆள் படி. சூப்பர். டை டை டை. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு கிலோ ஓட்டா, ஒரு கிலோ ஓட்டா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. தம்பி ஆறு ஆள் பிடிச்சிக்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை. மாட்டுக்கார பிடிச்சா மாட்டுக்கார பிடிச்சிருக்கீங்க. குரு தம்பி ஜாஸ்தி பிடிச்சு மாடு வெட்டி விட்டுருப்பான்.
திருப்பூர் மாவட்டம் திமுக இளைஞரணி கௌரி சங்கர் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு 500 ரூபாய்.
மதுரை வடக்கு வடக்கு மாவட்டத்தில் சினிமாவில கதாநாயகன் வந்த மாதிரி வந்துருக்கு. அழகா என்ன ஒரு மாசு. அருமடா. மாடு வெட்டி விட்டது. அது மாட்டுக்கார தேர்வு. முத்தியாசாமி துணை சீலக்காரி பெருங்குடி ஜிஎம் ராஜவேல் மாடு. பெருங்குடி ஜிஎம் ராஜவேல் மாடு. முத்தியாசாமி துணை சீலக்காரி. ஏ தம்பி தம்பி ஓட்டு முடிச்சா ஒன்றரை வெயிட்டா. அழகா அழகா. டை டை டை. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே சிக்ஸாட்டு செவன் சாட்டு. அது ரப்பர் குண்டு தம்பி. மாடு வெட்டி விட்டது.
நம்ம மாடு என்னயாச்சு?
வந்திருக்கிற மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மாணிக்கராஜ் ஐயா அவர்களுக்கு டிஆர்ஐ அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார்.
சோழ ஒரு ஆம்பளை வழங்கும் ரொக்க பரிசு. அழகா ஒரு ஆள் பிடி விட்டாங்க. அருமை அருமை. ரெண்டு விட்டுறாங்க.
அடே புரியல.
மாடு பிடிமாடு. என் மாமனோட தங்கச்சி மதி மாமா, உன் தங்கச்சி வந்திருக்கியா? மதுரை மாவட்டம் மலையப்பட்டி
இந்த மாட்டுக்கு திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் வழங்கும் ரொக்க பரிசு.
வீர தமிழச்சி, வீர தமிழச்சி,
அக்கா வந்து வாங்கிக்கங்க.
டேய் நீதி,
வீர தமிழச்சி மலையா. டை டை. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். வீர தமிழச்சியா கொக்கா. அம்மா பழக்கம் பாப்பா.
டேய் டேய்
சர்வேகாணி கௌரமாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆறு சிக்ஸாட்டு செவன் சாட்டு. மாடு. டை டை டை.
ஒரு பத்து மாடு ஐயா ஐயா.
Super super. ஆட்டம் கட்டையை குட்டி போட்டு முடிச்சேன். முரட்டு மட்டும் சார்பாக 500 ரூபாய். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி. தம்பி, அப்படி பிடிக்க கூடாது. அப்படி பிடிக்க ஒரு ஆள் விட்டு வேற ஆள் தொடாத. ஆளுங்க ஆட்டா ரெண்டு பேரும் மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. போ சரி சரி, சண்டை ஏன் சண்டை விடாத. மாடு வெட்டி விட்டது தம்பி. மாடு வெட்டி ரொம்ப கேட்டு போயா தம்பி. அவர் இப்பதான் இன்னைக்கு தான் செலவழிக்கிறார். முரட்டு முட்டை சார்பாக காசு வாங்கி கொடு. முடிஞ்சு முடிஞ்சு. அடுத்த டீம் உடனே அப்படியே வெளியே போப்பா தம்பி. முடிஞ்சு மாடு.
நாராயணன் மாடு, மாட்டின் பேர் அமரன்.
Tie tie super super super. ஆட்டா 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 சூப்பர். ஆறு மாடு வெட்டி விட்டது.
இவர் உள்ளே நல்லா அவரு நாய்
நானூறு தமிழ்நாட்டு தெற்கு ஸ்ரீ மந்தகருப்பசாமி கோயில் மாட்டின் பேர்
மாட்டை பிடிச்சா மாட்டை வச்சுக்கோன்னு சொல்லு.
சூப்பர். விட்டா தம்பி, தம்பி விட்டாங்க தம்பி விட்டா. அருமைப்படி மாடு பிடி மாடுவா. ஸ்ரீ வீரராமன் கோயில் மாடு பெருமாள் மாடு
யாரு விஜயனே
மாடு ரெண்டு மாடு. சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு சென்னைப்பட்டி சின்ன மாடு. ஆறா டை 6 ஆட்டு 7 ஆட்டு மாடு வெட்டி விடுது. நல்லா பிரபா மாடு. மாடு வெட்டி விடுது. மாடு புல்லட்டு மாடு பிடி மாடுவா தம்பி. அதுக்கு பொம்மை நினைவாக எஸ் எம் சுப்ரா தேவர் மாடு தேவர் மாடு புரிஞ்சு ஒவ்வொரு பிடி சூப்பையா மாடு வெட்டி விடுது. ஒரு லட்சம் புரிஞ்சா தம்பி தம்பி அரை கட்டினா செல்லாது. மாடு வெட்டி விடுறது தம்பி.
காயம்னே.
மாடு பாரதி மாடு மாடு வெட்டி விடுறது. தெற்குப்பட்டி பூமி செம்மாள் மாடு ஒரு மாடு வெட்டி விடுறது. ஒரு விட்டா தம்பி தம்பி விட்டாத மாடு பிடி மாடுவா.
தம்பி 234 இந்த சைடு வாப்பா.
அழகான ஒத்தவர் செல்வம் மாடு மாடு வெட்டி விடுறது
200 அரசு வழக்கறிஞர் வீர
தம்பி. போடுங்க விடுங்க. நீங்க அதான் எனக்கு பிரச்சனை. மாணவர் பூர்ணமணி ராம்குமார் மாடு நரசு மாடா மாடு வெட்டி விடுறது.
டிஎம் டீம் மாடு கெஞ்சி கேட்க அதெல்லாம் சொல்றாங்க. விட்டா தம்பி விட்டாதா, அப்புறம் என்ன குறை சொல்ல போறாங்க. விட்டா தம்பி விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு. வழக்கறிஞர் வீரர்கள் வந்து ரொக்க பரிசு. சிவகங்கை சிவகங்கை
அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர்களுக்கு Tamilnadu Jallikattu பேரவை
மாடு வெற்றி பெற்றது. பார்ப்போம் மாடு மாடு வெற்றி பெற்றது. யானமலை நாசிக்கும் தினேஷ்குமார் மாடு மாடு வெற்றி பெற்றது. ரோலக்ஸ் வெற்றி பெற்றது. சோனி கற்பன் மாட்டின் பேர் சோனி கற்பன். மாடு வெற்றி பெற்றது. தட்டி தட்டுவடியா குட்டி சுப்பிரமணிய மாட்டின் பேர் குட்டி. மாடு வெற்றி பெற்றது. சுப்பிரமணியா சுப்பிரமணிய ஆயா டை டை சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏன்னா சக்குடியா பேசியா சக்குடியா பேசியா ஓடாடி ஓடாடி. மாடு வெற்றி பெற்றது. Super super super. மாடு வெற்றி பெற்றது. அது வரைக்கும் கீழே ஓடி போட்டு போயிடுது. மதுரை மாவட்டம் முத்தமணி பாண்டியன் பாண்டியன் மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு நிறுத்தினா 10 வரைக்கும் கவனிக்கிறேன்.
சரி விடு விடு.
அருமை அருமை அருமை.
மீதி எங்க இருக்கேன்? யார் யார் இருக்கா பையங்க?
விட்றாங்க தம்பி, விட்றாங்க.
பையங்க யார் யார் இருக்கா?
2 விட்றாங்க. 3 மாடு பிடி மாடுப்பா.
சரி சரி பார்த்து.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது. சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சா அந்த மேல ஆட பிடிக்கிற மாடு வெட்டி விடுது. மாடு வெட்டி விடுது. ஸ்ரீ புதூர் அங்காள பரமேஸ்வரி கோயில் கலப்பா பிஎம்எஸ் எஸ்ஐடி வெள்ள. Super super super. மாடு வெட்டி விடுது. வல்லம் சுதார் மாடு மாடு வெட்டி விடுது.
கோயில் காலைக்கு அடிஷனல் கதிரவன் அவர்கள் சிறப்பு பரிசை கொடுத்து கௌரவித்துள்ளார்கள்.
திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுக மாநில விவசாய அணி திமுக மாநில விவசாய அணி இளைஞர் செயலர் முத்துரமணி எம்எல்ஏ மாடு எக்ஸ் எம்எல்ஏ மாடு மாடு வெட்டி விடுது. டிஎஸ்சி சௌமி மாடு பிஆர்பி குரூப் மாடு மாடு வெட்டி விடுது. நாம அருமை அருமை. மாடு வெட்டி விடுது. கார்த்திக் மாயா மாடு வெட்டி விடுது. அழகா சூப்பர் சூப்பர். மாடிகேசவன் மாடு மாட்டு பேர் ருத்ரா.
நியாயம் எங்கிட்டு கழுவ வேண்டியானா?
மாடு வெட்டி விடுது. மாடு வெட்டி விடுது.
நெல்லை கேட்டி குரூப் சார்பாக சிந்தாமணி பெரியநாச்சி கண்ணன் மாடு வெட்டி விடுறது. மாடு எங்க போய் மாடு விற்கிற லூசு பேரா நீ? டேய் இங்க மாடு வெட்டி விடுறது. திருச்சி மாடும் எஸ்ஆ ஆசை தம்பி மாடு. நெக்ஸ்ட் ஒன்றே தலைவர் மாடு. மாடு வெற்றி பெற்றது விருப்பம். பிஆர் வேலை ஆனா புதுப்பட்டி. ஏய் மாடு கட்டாத மாடு வெற்றி பெற்றது விட்டாச்சா விடுறா. செல்லப்படியன் செல்வமன் பாஸ்போர்ட் அதிகாரி மாடுப்பான் தம்பி. அது யாரு பாரு. ஏய் மாடு வெற்றி பெற்றாச்சுன்னா அப்புறம் என்ன போய் பிடிக்கிறா? இந்த மாடு பிடி. மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு உயர் வழங்கும் கவரை பெற்றுக் கொள்ளுமாறு
ஏய் செங்கோட்டை முத்துலட்சுமி ஜான் அவர்களுக்கு வந்த மாடு அரசகுடி அருண் அர்ஜுன் மாடு. அப்படி காலை சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்காரர் உயர்
சௌமி மாடு சூப்பர் ஆட்டா மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டை பிடிச்சிட்டு போங்க. கை போட்டுச்சு.
மாட்டை கொண்டு வெளியே
எச்சரிக்கை எச்சரிக்கை. முன்னாள் தம்பி ஆறுடா ஆத்தி குரு குரு குடிச்சா மாடு வெட்டி விட்டு.
இந்த மாட்டுக்கு
எக்ஸ் சேர்மன் போஸ் முத்தியா மாடு. அவனியாபுரம் நகராட்சி எக்ஸ் சேர்மன் போஸ் முத்தியா மாடு மாடு வெட்டி விட்டு. கண்ணன் என்ற பிஆர் டீ ஸ்டால் மாடு வெட்டி விட்டது. சிவா பிரதர்ஸ் மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. மதிமாமா மதுரை மாடு பனையூர் நிதிஷ் கருப்பன் மாடு மாடு வெட்டி விட்டது. நல்லா பரிசு அடிக்கிறாங்க. இதெல்லாம் பரிசு அடிக்கிறதுக்கு கூட்டியாராங்கப்பா. மாடு வெட்டி விட்டது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆறுடா தம்பி. வேற தொந்தரவு பண்ணாத. ஏய் புடி தம்பி. ஏய் யாரும் சும்மாடா. ஏய் புடி அவனை வெளியேட்டா. புடி தம்பி வெளியே சொல்லு. பேசாம எழுதி அது ஒரு ஆள் பிடிச்சிக்க. 1 2 3 4 5 6 7 8 9. அது விடுற மாதிரி தெரியல. மாடு பிடிமா இருப்பா தம்பி. கீழே மாத்தி பார்த்தா வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி பாரு, ஏன் தங்கச்சி பாரு, பரிசு கொடுத்துருவோம். ஜெயிச்சிச்சு இருக்கிற அன்பு சாமி கும்பிடும். பூதமணி இது என்ன பூதமணி கருப்பணசாமி கோயில் மாடு. கருப்பணசாமி என்ன
அது இல்லை, அது இல்லை.
இது எந்த மாடுப்பா? உங்க மாடா?
அழகுமலை ஜல்லிக்கட்டு இளைஞரணி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
இதான் ஏன் சரி இப்படிதான் எழுதி கொடுக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இதை எவ்வளவு வாங்கிக்கிறது? பூதமணி திரு காரியம்மன் கருப்புசாமி கோயில் மாடு பிரிக்கும் திரை கருப்புசாமி கோயில் மாடு. என்னாச்சு என்னாச்சு? வடக்கு முடி போய் வந்துட்டியா? வடக்கு முடி போய் புளிய முடி போய் தாமயம் மலம்பட்டி ஐயா அருள்ராஜ் நினைவாக ஏஆர் சிவபிரஸ் மாடு. ஏன்னா திருச்சண்டை கட்டாரா மாடு மொத்தமே 15 கிலோ இருக்காது உங்களுக்கு. சரி, அதே ரொம்ப கஷ்டப்பட்டு போடுவான். மதுரை மாவட்டம் கபீர் நகர் சந்துபாண்டி கோயில்காரை நினைவாக கபீர் நகர் மகேஷ் மாடு. மாட்டின் பேர் முத்தையா ஐயனார். மாடு வெற்றியோட வீர தமிழ் மாடு ஜெயிச்சிருக்கிறார். அருமை அருமை. விட்றா தம்பி, விட்றாத விட்றா தம்பி, ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. விட்றாத விட்றாத விட்றாத. மாடு புடி மாடு.
மாடங்கயா மாடங்கயா
இளைஞரணி துணை அமைப்பாளரும் அழகுமலை ஜல்லிக்கட்டு இளைஞரணி தலைவர் வழங்கும்
ஏஎஸ்பி மாணிக்கவேல் மாடு. காவல்துறை மாடு சட்டப்படி குடிப்படா, சட்டப்படி குடிப்படா. போட்டோ பயிலே கிடையாது. மாடு வெட்டி விடு. பீஷ்மா காளி மதுரை மாவட்டம் காளிகாப்பம் சச்சின் மாடு. பீஷ்மா காளி மாடு வெட்டி விடு. மாடு மாட்டி பேர் ரேணுகுண்டா, ரேணுகுண்டா மாடு வெட்டி விடுறது. வீர தமிழ் கார்மேகம் செல்வி மாயா மாட்டி பேர் அன்பு. 42வது வார்டு கவுன்சிலர் கார்மேகம் செல்வி மாட்டி பேர் அன்பு.
உள்ள வந்து தவறியா? அவனை மட்டும் கூப்பிட. உள்ள தவு, உள்ள தவு. ஓடா இந்த அறியாம பிடிக்கிறியா பாரு.
மாட்டி பேர் அன்பு. காலை பிடிச்சா தெம்புடா.
போ போ, அவனை மட்டும்
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, ஒரு சுத்தி சுத்திருக்கீங்க.
நீ என்னை கூப்பிடு.
விட்றாங்க. ஒண்ணு ரெண்டாவது சுத்தி சுத்திருக்கீங்க. இந்த ஒரு சுத்து மட்டும் மாடு பிடிமா இருக்கும். இந்த மாடு இடைவெட்டி 7 மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் இடைவெட்டி 7 மாடு வெற்றி பெற்றது.
போடா போடா. ஏய், அது விற்க தானே இருக்கு. நீ போடா, நான் தர சொல்றேன்டா, போடா.
சிவகங்கை திருப்புவனம் ஆகா ஆகா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பாண்டி பேர் சின்ன பாண்டி. அப்படியே அழுத்தி அழுத்தி எழுதிருக்கேன். மாடு வெற்றி பெற்றது. மாடா ஏ மாடா ஓடா, ஏ மாடா ஓடா, ஏ கட்டைங்க ஓடா.
கே புதூர் கார்த்திகுமாரி மாடு வெற்றி. திமுக இளைஞர் துணை அமைப்பாளர்
அழகுமலை ஜல்லிக்கட்டு காளைகள் நலச்சங்கம் சார்பாக வழங்கும்
ராம்சாத் அவர்களின் மாடு. மாட்டி பேர் காளி, நீ தொட்டா காளி. மாடு வெற்றி. ஸ்ரீ சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி ஓடி போ.
சக்குடி விழாவிற்கு வருகை தரும்
சூப்பர் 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 மாடு வெற்றி.
வழங்கும்
மேலநாயகம் சீமை GM தேவன் பிரஸ் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா மாடு வெற்றி பெற்றது.
எங்கள்
சும்மா விழாக்குழு சார்பாகவும்
அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சி விஜயபாஸ்கரன் அவர்களை வருக வருக என்று சக்குடி விழா கமிட்டியின் சார்பாகவும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாகவும் வருகை அன்புடன் அழைக்கிறோம்.
திருவிளையார்பட்டி ஆர்கேடி பிரதர்ஸ் மாடு அத்தம் தரை நண்பர்
சப்போர்ட் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எங்களது அண்ணன் மாண்புமிகு சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு தலைவர் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்றது.
திருப்பூர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக அண்ணன் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு திருப்பூர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மேலமலை கிருஷ்ணன் மாடு. மாட்டி பேர் குல்லா, மாட்டின் பேர் குல்லா. மாடு வெற்றி பெற்றது.
சோமனாபுரம் ஆனந்த் அவர்கள் சார்பாக, சோமனாபுரம் ஆனந்த் அவர்கள் சார்பாக அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எங்களது விழாவிற்கு சிறப்பு வெளிப்பட்ட உலகம் தலைவர் ஐயனார் மாடு கருப்பையா. எங்களது விழா வந்திருக்கிற எங்களது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் அவர்களுக்கு அண்ணா வணக்கம். அண்ணா பதினாறு வட்ட கழக செயலாளர் தீபம் NSM ஆதி மூலமாடு ஆவணம் முருகன் பூக்கடமாடியா தம்பி பூக்கடமாடா அப்போ சரி மாடு வெற்றி விட்டது. மாறுநாடு சமய துணை தங்கேஸ்வரன் மாடு. மாட்டின் பேர் குரு பிரபுமணி பிரதர்ஸ் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. குமரன் மாடு அவர் திருப்பூர் ராஜா. மதுரை கே புதூர் நகர் குமரன் மாடு. மாடு வெற்றி விட்டது. சூப்பர் சூப்பர் தம்பி விட்டுறாங்க. ஒண்ணு மாடு வெற்றி விட்டது. என்ன ஒரு வேகம் அப்பா ஆனா பிடிச்சிருக்கேன். மதுரை மாடு பொறுப்பு சவுந்தரபாண்டியன் சார்பாக ஜெயசங்கர் மாடு. Super super super. ஏய் வெள்ளச்சட்ட தம்பி தம்பி அதுல ஒரு சில பேர் வாங்கி போடுற அதிகாரி சொல்லியிருக்காங்க, போட்டுக்கிறாங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி. மாடு வெட்டி விடுது. 10 பேருக்கு சொன்னா நான் யாரு வந்து கேட்கறது? ஆறு ஆறு சூப்பர் சூப்பர் என்ன கும்பனியா
மகன் சார்பாக முரட்டு
ஒரு மகன் சார்பாக ஒரு 500 ரொக்கம் இருக்கு.
வாங்கிக்க ராமர் 500 வாங்கிக்க.
மாடு வெட்டி விட்டு பொட்டுப்புறம் தேடி விடு.
பரவாயில்ல
மாடு வெட்டி விடு.
பரவாயில்ல, மாடு வேகமா அனுப்புங்க.
மாடு வெட்டி விடு.
வரட்டுப்பா வேகமா.
ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் சார்பாக மாடு வீரர் அரும்பாடு மாடு வெட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் தம்பி மாடு. ஏய்
ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் மாடு. பி ஆர் காரி வருகிறா? பி ஆர் காரி வருது. தலைவர் பி ஆர் காரி வருது. புடி ஒரு ஆள் புடி. அருமையான மாடு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் காரியா, பி ஆர் காரி.
ஹலோ சொல்லுப்பா.
வாடா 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 சிங்கா சிங்கா வாடா.
மாடு மாடு வரிசை ஏறிச்சா?
ஆயா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யாருப்பா? சூப்பரா.
மாடு வெட்டி விடு.
ஹலோ
எழுத்தரத்தம் ராஜ்குமார் மாடு RKT வேலை.
என்னப்பா?
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு.
ஆ கான்
அட நல்லா போகுது. மாடு வெற்றி பெற்றது. ஐயா மாடு மாட்டை வெற்றி மாடியா? சூப்பர் அருமையான மாடு. சூப்பர் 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 மாடியா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆலத்தூர் ராம் பிரகாஷ் மாடு. அருமையான மாடு. மரமாடு. ஒரு ஆள் புடி. ராம் பிரகாஷ் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சும்மா நேருக்கு வாங்கி கொடுக்கூடாது தம்பி. சும்மா
அருமையான மாடு.
மரம் புல்லட்டு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு. டேய் கிட்னி எல்லாம் சட்னி எல்லாம் போடுறா. அருமடா அருமடா மாடு வெட்டி விடு. யாரு பாக்கி அவன் அதுக்குதான் கூட்டியாராங்க. மாடு வெட்டி விடு. விஜயநாத் ரஞ்சித் அந்த மாடு மாடு வெட்டி விடு. எழுத்தப்ப துணை யாரோ ராம்குமார் மாடு. சூப்பர் மாடு வெட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது.
மனோக்கு கருப்பு மாடு. மாட்டின் பேர் புல்லட்டு. சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது.
வேகமா வாங்க. மாடு வேகமா அனுப்பிச்சு விடுங்கப்பா. கண்ணா
நல்லா எழுதியிருக்காரு. மாடு வெட்டி விட்டது. அண்ணமுத்து மாடு மாடு ஐயா 10 ரூபா உன் டவுசர் தெரிஞ்சு பாட்டுக்கு கிருங்கா போடு தேவையா காணா கிருங்கா போடு இருக்கு. டேய் இதே பிடிச்சா என்ன கொடுப்பீங்களா? கிருங்கா தேவை ஓடி போ. ஆயா ஆயா டை டை சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு.
ரொக்க பரிசு 500. அண்ணா இந்த ரொக்க வாங்கிட்டு போங்க.
மதுரை மாவட்டம் சிறைமான் கறிக்கடை சாமி பாய் மாடு. மாட்டி பேர் கருப்பு. ஆயா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடு.
வேகமா இருக்குப்பா, வரட்டுப்பா. இப்பதான்ப்பா மாடு சூடு குடிக்குது.
சிட்டப்படி சர்க்கரை என்பதும் சக்குடி இளங்கோவன் மாயா கல்லணை கல்யாண மாடு.
சொல்றா
அந்த 55 ரூபாய்க்கு நன்றி. பொங்கல் வந்து
மாடுங்க.
பாண்டியன் பிரதேச மாடு. மாட்டி பேர் சிவன் விட்றா தம்பி. மாடு புடி மாடு, மாடு புடி மதன் பிரதேச மாடு.
மாடு மாடு
மாட்டி பேர் சுரா. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. எச்சரிக்கைப்பா தம்பி. வீரர்கள் மாடு வந்துருச்சு.
வீரர்கள் எச்சரிக்கைப்பா, பாத்துங்க. அந்த பேரிகேடு மேல ஏறி கொண்டு தயவு செய்து இறங்க. காவல்துறை ஐயா வர போறாங்க. மேல உட்காந்துருக்கா கீழே இறங்குப்பா. பேரிகார்டு மேல உட்காந்துருக்கோங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க.
வரிசையில போய் ஏறும் போது
வீரர்களுக்கு மோர் கொடுங்கப்பா. ஏப்பா வீரர்களுக்கு மோர் கொடுக்க சொல்றாங்க தலைவர்.
மாடு அப்படிதான் மாடை வச்சுக்கோன்னு சொல்லிட்டாரு.
அண்ணே தம்பியா, பேரிகார்டு மேல நிக்கிறீங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க. பேரிகார்டு தாண்ட ரெண்டு பக்கம் பாதிப்பாயிட்டு இறங்குங்க. ஆடியோ மேடம் உங்களை பிள்ளை இறங்க சொல்றாங்க. அதிகாரி போலீஸ் அதிகாரி வந்தாங்கன்னா தம்பி மாடா பாத்து.
Super super. டேய் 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 டேய், உள்ள ஒரு ஓசியில ஓட்ட வாங்கிறாரா? எனக்கு ஒரு அருமை சிக்கிட்டான் இருக்கேன். மாடு வெட்டி விடுறோம்.
அண்ணே இந்த அம்மன் குறிச்சி காலகரம் வந்து வாங்கி
மதுரை மட்டும் இளைஞனை சந்தோஷ் ஓடி போ.
200 ரூபா ரொக்க பரிசு. சிறுத்தை கணி சார்பாக 200 ரூபா ரொக்க பரிசு.
மிளகனை சந்தோஷ் சூப்பர் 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 சூப்பர்.
எல்லாம் மாட்டுக்காரருக்கு மாட்டுக்காரருக்கு
மாடு வெட்டி விட்டது. கார்த்திகாரனை தங்க பிள்ளை மாட்டி பேர் சிட்டி.
அண்ணே வண்டி வாங்க சார், நம்ம வண்டி வாங்க சார், மாடு பத்தி விட்டுலாம் சார், வண்டி வாங்க சார். சார் அப்படியே மாடை பத்தி விட்டுலாம் சார், வாங்க சார்.
ஐயா பூரா வண்டி சேர்ந்துக்கிட்டாங்களே.
எப்ப அம்மன் குறிச்சி மாடு
சார் ராணுவ வண்டி வரட்டும், ராணுவ வண்டி வரட்டும். இருங்க இருங்க, மாடு போடு. காய்ச்சல மேல ஏதாவது தடுப்பு மாடு கொஞ்சம் போடு.
சார்.
மாடு சிறுத்தை வாங்கும் 200 ரூபா ரொக்க பரிசு. அருமை அருமை. விட்றா தம்பி. குலோசரா 200 ரூபா. விட்றா தம்பி, விட்றாத. மாடு பிடிமாடுவா தம்பி. அந்த பையனை மாடு பிடிச்சவங்க, மாடு பிடிச்சவங்க. மதுரை மட்டும் வெங்கடாச்சோழன் கடம்பூர் தஞ்சையார் போற மாதிரி அது பிடிமா திரைப்பாண்டி. இந்த பேருக்கு கடைசி மாதிரியா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு பிடிமாடுவா. பாப்பா பாப்பா பாப்பா.